Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் டோர்னமெண்ட் முடிஞ்சு என்ன அப்பப்போ கபடி தான் வரேன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வழக்கமாக சொல்கிறது தான். அண்ட் இப்போ கோச் கார்னர் பற்றி பேசுவோம். நேற்று மேட்ச், டூரிங் the match என்ன நடந்ததுன்னு. மார்ஜின் ஆஃப் டிஃபீட் 3-4 பாயிண்ட் தான் உங்களுக்கு தெரியும், 3 point. And anyway better team won Puneri Paltan. Review நைட்டே போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைக்கி நிறைய லைனப் இருக்குது இந்த ஃபைனலை பற்றி பேசுறதுக்கு. இந்த கோச் கார்னர், இதுக்கப்புறம் ஷாதுலு தனியாக ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு மேட்ச் முன்னாடி என்ன சொன்னார், மன்பிரீத் சிங் தனியாக ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு அதை பற்றி. அதே மாதிரி ஜெய்தீப் தையா மோஹித் கொடுத்த இன்டர்வியூ, அஸ்லாம் இனாம்தார் தனியாக இன்டர்வியூ கொடுத்தாரு. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது, அவங்க என்ன சொன்னாங்க, புனேரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஹரியானா என்ன சொன்னாங்கன்னு நிறையா ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்கும். அதனால் எங்களுக்கு தேவை உங்களோட ஆதரவு தான். ஏன்னா இதான் கடைசி மேட்ச்சில் நிறைய பேர் நேற்று சொல்லிட்டீங்க bye sir, see you next சீசன்ட்டுன்னு. அப்படி இல்லை, நம்ம பயணங்கள் தொடரட்டும். இன்னும் நிறைய பேர் சொன்னீங்க சார் ஐபிஎல் ரெடி ஆகிட்டோம் சார், நாங்கள்லாம் ரெடியாக இருங்க அப்படின்னு. நிறைய பேர் போட்டது வந்து எனக்கு நன்றி சொன்னீங்க நீங்கள் நிறைய பேர். சார் நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் தமிழ் தலைவாஸ் விளையாண்ட இதுக்கு நாங்கள் பாதியிலே விட்டு போயிருப்போம் மேட்ச் பார்க்கறதுக்கு, உங்களோட ரிவ்யூக்காகவே we were waiting. அந்த சொன்ன சில பேருக்கு, சொல்லாமல் இருந்த சில பேருக்கும் ரொம்ப thanks. ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் மோட்டிவேட் பண்ணியிருக்கோம் இல்லையா. நிறைய பேர் சொல்லிடுறாங்க மோட்டிவேஷனாக இருந்தது நீங்கள் பேசுறது, தமிழ் காமெண்ட்ரியில் கூட மொக்க மொக்கையாக பேசிகிட்டு இருக்காங்க, அதை பற்றிலாம் நீங்கள் பேசுங்கன்னெலாம் வேறு சொன்னீங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்கும். பட் நெவர்தலெஸ் என்னோட ரிவ்யூவை ரசித்த அத்தனை பேருக்கும் lot of hard work has been put, editing team ஆகட்டும், ஸ்கிரிப்ட் எடுக்கிற டீம் ஆகட்டும். அண்ட் தமிழ் தலைவாஸ் வந்தது தான் சந்தோஷப்பட்டிருப்போம், வரல, life has to move on. ஒரு வின்னர் தானே புனேரி பல்தன். ரைட், பில்டப் போதும் பேசுங்கிறீங்களா? ஓகே, கோச் கார்னர் ரொம்ப முக்கியமான கோச் கார்னரில் ஹரியானா ரெண்டும் ஒன்றாவே பேசுகிறேன். புனேரி பல்தன் பிசி ரமேஷ் அவர் வந்து மன்பிரீத் மாதிரி குதி குதி குதிக்கல மாட்டார், அனிமேட்டடாக கரெக்டாக ஸ்ட்ரைட் டு the point பேசுகிறவர். 30வது நிமிஷத்தில் ஒரு காமிச்சாங்க கோச் கார்னர் அவங்களுக்கு புனேரி பல்தன். அப்போ வந்து 4-5 பாயிண்ட் லீடில் இருந்தாங்க Puneri. But 4-5 point is not a cushion. 10-15 point இருந்ததுன்னா நீங்கள் குஷன், அது 4-5 பாயிண்ட் ஒரு ரைடு can change it. இது மேட்ச்லேயே பார்த்துருப்பீங்களா, புனேரி பல்தன் அந்த பங்கஜ் மொய்த்தோட ஒரு ரைடு 4 பாயிண்ட் எடுத்தது மேட்ச் மாறுச்சு. இல்லைன்னா 10 நிமிஷம் வரைக்குமே 7-7 போயிட்டு இருந்தது. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, குரூப்பாக கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அப்போ ஸ்கோர் 22-16, ஆமாம் அப்போ 6 பாயிண்ட் லீடில் வேறு இருந்தாங்க. ஓ போனஸ் கரேகா அம்பி போனஸ் கரேகான்னாரு. அதாவது அவங்க போனஸ் எடுத்தால் நம்மளும் போனஸ் எடுக்கணும், விட்றாதீங்க, காலி ஹாத் ஆயகா வாபஸ் ஆயகா கே ஃபாய்தான்னாரு. போயிட்டு ரைடு எம்டி ரைடை வரல என்ன யூஸுங்கிறாரு. துமாரா டான்ஸ் நெய் செய்யன்னாரு, உன்னோட டான்ஸ் பார்க்க நாங்கள் வரலன்ட்டுன்னு. அதை இப்படி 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 பட்டு வருவாங்க தெரியுமா. எந்த அளவுக்கு அவர் இந்த வார்த்தையெல்லாம் வந்து பிளேயருக்கு வந்து சுருக்குன்னா அதை மோட்டிவேட் ஆகும். ஆமாம் இப்படி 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 பண்ணிட்டு பாயிண்ட் எடுக்கலைன்னா so what is use, துமாரா dance நெய் செய்ய பாயிண்ட் செய்யன்ட்டு கொஞ்சம் கோபமாகவே சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸும் அவங்களுக்கு போச்சு. போனஸ் பாயிண்டோட வாங்க, எம்டி இதாக வராதிங்கன்னு.
அண்ட் இதுதான் பிசி ரமேஷ் சொன்னது. மன்பிரீத்துக்கு வருவோம். அவர் எப்போதுமே அனிமேட்டட். மேட்ச் நடக்கும்போது அவரோட ஜாஸ்தி வெளியில் அவரோட ரியாக்ஷன் தான் பார்க்கணும். ஒரு இடத்துல திரும்பி நின்ட்டார். காமெண்டேட்டர் சொல்கிறாரு, he doesn't want to see the மேட்ச்ன்ட்டுன்னு, தோத்துட்டு இருக்காங்கன்னு. ரொம்ப நல்ல அவர் மேட்ச் முன்னாடி பேசுறது தனியாக எடுத்துகிட்டு வர, அதெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு this match was very important for him. அவரோட இந்த ஃபைனல் அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ரைட், ஹரியானா ஃபஸ்ட்டு 10th மினிட்லேயே ஒரு கோச் கார்னர் எடுத்தாங்க. ஸ்கோர் 3-4, ஒரு பாயிண்ட் தான் அவங்க லீடு. கோச்சு சொன்னார், டூ ஆர் டைல ஜாக்கிரதையாக விளையாடுங்க, ஸ்டே அவே, சூப்பர் டேக்கில் போய் மாட்டிக்காத, ஏன்னோ ஹமேஷா ஹுஷாரி रहना, फिक्र मत करो एंड पॉइंट तो मिलेगा ही एंड ठीक खेलो तुम, कोई बात नहीं, ये लेके आएगा பாயிண்ட்னு ஒருத்தர் கையை காமிச்சார். அது யாரை காமிச்சாருன்னு தெரியல. எல்லாரும் கும்பலாக நின்றுட்டு இருந்தாங்களா, இவர் தான் நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு வர, இவரை நிறைய ரைடு அனுப்புங்க அந்த மாதிரி சொல்லி சவுண்டு கொடுத்துட்டு இருந்தார். அப்புறம் 30 மினிட்ஸில் ஒன்று எடுத்தார். ऐसा नहीं चलेगा भाई, ஆனால் போனஸ் ஒரு ரைட் பார்ட் தோனோ மாங்தா, இந்த மாதிரி விளாண்டா வேலைக்கு ஆகாது. போனஸ் எடுத்துட்டு ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வாங்கன்னு ஒரு போனஸ் வண்டி எடுத்துகிட்டு வரீங்க, அப்புறம் ரிவ்யூவில் செக் பண்ண வேண்டியதாக இருக்குது, போனஸ் இல்லைங்கிறாங்க. போனஸ் தான் தெரியலையே, அந்த பிளாக் லைனை தாண்டி போகணும் ஒரு கால், அதே நேரத்தில் இன்னொரு கால் இன்னொரு ஃபுட்டு வந்து அந்த ரெண்டு கோடுக்கு நடுவில் இருக்கணும். போனஸ் ப்ளஸ் ரைடு எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா புனேரி பல்தனில் சர்றன்னு லீடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னாரு. அப்புறம் 38th மினிட்ல ஒரு எடுத்தார். மேட்ச் முடிகிற நேரத்தில் ஃபியூ பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸில் இருந்தாங்க இல்லையா, பினா மூமெண்ட்டுக்கு தும்ளுக்கு கேள்றே ஒன்னார். அதான் மூமெண்ட்டே இல்லாமல் விளையாடிட்டு இருக்கேன். அங்கே பிசி ரமேஷ் டான்ஸ் நை செய்யனார். அதை அப்படி இப்படி இப்படி டபாய்க்கிற மாதிரி விளையாடுறது. நீங்கள் வந்து மூமெண்ட்டே இல்லாமல் இருக்கீங்க, நேராக அப்படியே போயிட்டு சொல்லி கொடுத்த மாதிரி ரோபோட் மாதிரி போயிட்டு போயிட்டு வர அப்படி இல்லை, நல்லா டபாய்க்கிற மாதிரி விளையாடுங்க. லாஸ்ட் ரைட் பாகுபலிக்கும் போய்த்தாவுன்னார். அதான் சித்தார்த் தேசாய், அவர் தானே பாகுபலிம்பாங்க எல்லாரும். நான் பாகுபலி அனுப்ப போகிறேன் லாஸ்ட் ரைடுன்னு. அங்கே தான் அவங்க ஒரு தப்பு பண்ணார். அவர் முதலே அனுப்பிச்சதுக்கு என்ன கேட்டேன்னா எக்ஸ்பீரியன்ஸ், பாகுபலிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு. தெலுங்கு டைட்டன்ஸ் போன சீசன் அவர் தான் நிறைய பாயிண்ட் எடுத்தார். அவரால் தான் டீம் தோத்துன்னு அவர் டீம் விட்டு தூக்கிட்டாங்க தெலுங்கு டைட்டன்ஸ், உங்களுக்கு தெரியும். பட் வந்தார்ல, 2 ரைடு எடுத்தார், 3 பாயிண்ட், 2 ரைட்லேயே 3 பாயிண்ட் எடுத்தார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப மேட்டர்ஸ். நேற்று இவங்க தோத்ததுக்கு காரணமே இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஐ மீன் விளையாட விளையாட தான் எக்ஸ்பீரியன்ஸ் வரும், அதை நான் குறை சொல்லலை. பட் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணமும் இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான், தோத்ததுக்கு காரணமும் இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான். இவ்வளோ தூரம் இன்எக்ஸ்பீரியன்ஸ் வந்த காரணம் பயம், இளங்கன்று பயம் அறியாது, பயம் இல்லாமல் விளையாட்டு வந்தாங்க. ப்ரெஷர்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் வந்துருச்சு. அவர் சொன்னார், அதுதான் சொன்னார் ஹரியானா கோச்சு. இன்னும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொன்னார், மேட்ச் இதுக்கு முன்னாடி தனியாக அவர் இன்டர்வியூ என்ன சொன்னால் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். இதுதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஸ்பீச்சை பற்றி? யாரோட ஸ்பீச் பிடிச்சது? பிசி ரமேஷா, மன்பிரீத் சிங்கா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.